நாடகமாடி நரேந்திர modi. நாடகமாடுகின்ற நரேந்திர modiயின் பல்வேறு செயல்களை, பல்வேறு நடிப்புகளை, காட்சி அமைப்புகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இப்பொழுது குறிப்பாக bihar. bihar மக்களாட்சி மலர்ந்து விட்டதாம், சமூக நீதி கிடைத்து விட்டதாம், சிறந்த நிர்வாகமா, எல்லாம் வளர்ச்சியாம். இப்படி ஒரு முடிவு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. யார் சொல்றது? மிஸ்டர் நரேந்திர modi நிதிஷ்குமாரினுடைய ஆட்சியை புகழ்ந்து தள்ளுகிறார். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு, 2 ஆண்டுகள் 1.5 ஆண்டுகள் இந்த நிலையில் நரேந்திர modi அதே bihar போய் பொதுக்கூட்ட மேடைகளில் நிதிஷ்குமாரின் ஆட்சியை பற்றி பேசுகிறார். அவர் பேசுகின்ற வார்த்தைகளை நம்பினா கேட்டால் அதிர்ச்சி அடைந்து விடுவோம். அவர் சொல்கிறார், bihar மினி சம்பல் பள்ளத்தாக்காக, அதாவது கொள்ளைக்காரர்களுடைய இருப்பிடமாக சம்பல் பள்ளத்தாக்காக மாற்றுகின்ற வேலையை நிதிஷ் செய்து கொண்டிருக்கிறார். மக்களை நம்புவதை விட நிதிஷ் மந்திரவாதிகளை நம்புகிறார். யார் லாலு பிரசாத் கூட ஒரு கூட்டணி இருக்காராம், மந்திரவாதிகளை நம்புகிறார். அதற்கு மேலாக துப்பாக்கி கலாச்சாரம் bihar அதிகரித்து விட்டது. மக்கள் அமைதியான வாழ்க்கை இல்லை. அங்கே கல்விக்கூடங்கள் மூடப்படுகின்றன. எல்லா வகையிலேயுமே பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவேதான் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, மிக கொடுமையாக ஜனநாயக படுகொலை செய்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாக. இவ்வளவும் மிஸ்டர் நரேந்திர modi பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறார். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு, 1.5-2 வருடங்களுக்குள்ளாக பேசியது. ஆனால் அதற்கு பிறகு இவருடைய கூட்டணி, இவர் திட்டம் போட்டு இவர் எப்படி bihar வளைக்க வேண்டாம், வளைப்பது என்று முடிவு செய்து நிதிஷுடன் கை கோர்க்கிறார். அப்படி நிதிஷுடன் கை கோர்த்ததற்கு பிறகு இன்றைக்கு அவர் எடுத்து வைத்திருக்கிறது. இப்போ நாம் சொல்கிறோம், தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லும்போது எல்லாரும் அதுதான் அடிக்கடி சொல்கிறீங்களே எஸ்ஐஆரை பற்றி அப்படின்னும் போது நாம் தெளிவாக ஒன்று சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள் bihar இப்போ இந்த வெற்றியை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது 6/10, அதாவது அக்டோபர் 10.
அந்த தேதி அறிவிக்கப்படுவதற்கு 10 நாட்களுக்கு முன்பு எல்லாம் பிளானு, எல்லாம் ப்ரீ பிளான்டு. தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியினுடைய கைப்பாவை. இந்திய நாட்டில் ஜனநாயக படுகொலை நடக்கிறது என்பதற்கு இதை விட என்ன ஆதாரம் வேணும்? அக்டோபர் 6 அவர்கள் தேர்தல் தேதி அறிவிக்கிறதாக முன்னால் இவர்களுக்குள் பேச்சுவார்த்தை நடந்ததன் காரணமாகத்தான் 10 நாட்களுக்கு முன்பு 26/9 26/9 ஒரு அறிவிப்பு வருகிறது. என்ன அறிவிப்பு வருகிறது தெரியுமா? மகளிருக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படும். மகளிர் திட்டம் 10,000 வழங்கப்படும். எத்தனை பேருக்கு? 1,25,00,000 பெண்களுக்கு தலா 10,000 ரூபாய். அங்கே கொடுப்பதற்கு பீகாரில் என்ன பணம், என்ன அவர்களுக்கு? இது எல்லாம் நரேந்திர modi ஏற்பாடு. திட்டம் போட்டு இப்படி செய்ததன் காரணமாகத்தான் இந்த 1,28,00,000 மகளிருக்கு 10,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 10,000 ரூபாய் கொடுக்கப்பட்டதன் காரணமாக 10 நாட்களுக்குள்ள தேர்தல் தேதி அறிவித்து 10 நாட்களுக்கு முன்பு அதை கொடுத்துட்டாங்க. அவர்களுடைய வெற்றி என்பதை இதன் மூலமாகவும் அவர்கள் ஊர்ஜிதம் செய்திருக்கிறார்கள். அப்போது எப்படிப்பட்ட பிளானு, எப்படிப்பட்ட திட்டங்களை போட்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட என்ன வேணும்? இன்னும் கூட அங்கே இருக்கக்கூடிய நிலைகள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மிக தெளிவாக ஒரு குடும்பத்தினுடைய சராசரி வருமானம் 3000ன்றாங்க, 2000 3000. இப்போ என்ன ஆட்சி செஞ்சுருக்காங்க? எல்லாம் பாரதிய ஜனதாவுடைய ஏரியாக்கள் தானே. என்ன செஞ்சு கிழிச்சிருக்கீங்க? இங்கேயே எப்படின்னா யூபி எப்படி, குஜராத் எப்படி நினச்சி பார்க்கணும். அருமை நண்பர்களே, 3000 2000 தான் சராசரி வருமானம். 10,000 ரூபாய் அவங்க வீட்டுக்கு போய் விழுது. தேர்தலில் இன்னும் 2-3 நாள் இருக்கும்போது இவங்க கையில் பணத்தை கொடுக்குறாங்க. அரசு பணத்தை எடுத்து கொடுத்து ஓட்டு வாங்குகிற திருட்டு வேலையையும் modi அங்கே செய்திருக்கிறார். அந்த செய்த திருட்டு வேலைக்கு பணம் இப்போ கிடைச்சிருக்கு. பணம் கிடைக்கிற மாதிரி வாக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தான் திருட்டு வாக்குன்னு சொல்கிறது. இந்த திருட்டு வாக்கு செஞ்சுட்டு பெரிய மனித வாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே தன்னை தான் அப்படியே இவ்வளோ இன்ச்சு அவ்வளோ இன்ச்சுன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாரு. அந்த நரேந்திர மோடியினுடைய கள்ளத்தனம், கயவாளித்தனம் அல்லவா? இதையெல்லாம் செஞ்சுவிட்டு இன்னும் சொல்கிறார் பாருங்க, எல்லா வகையிலையும் பெண்களுக்கு இவ்வளவு இதை கொடுத்தாச்சு. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய நிலையை பார்க்கணும். இங்கே இருக்கிற tamilnadu டில் இருக்கிற 2-3 கத்தின்னு கிடக்குது. இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒன்று வந்து வானதின்னு ஒன்று கத்துது. இன்னும் இந்த இந்தி இசைன்னு ஒன்று வந்திருக்கு. அது பேரை இந்தி இசைன்னு வச்சுருங்க. ஏன்னா அது வந்து உடன்கட்டை ஏறுறதை ஆதரிக்குது, விவாகரத்து பண்ணுறது அதெல்லாம் வந்து ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு நபர் வந்து 7-8 கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. பெண்கள் வந்து படிக்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லுது. இது டாக்டருக்கு படிச்சுட்டு. இந்த மாதிரி ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் புத்தி உள்ள இந்தி இசைன்னு ஒன்று, அதேமாரி இந்த வானதின்னு ஒன்று, இதை போல் ஆட்கள் இதனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற இந்த நபர்களெல்லாம் பீகாரில் இருக்குதான். அதே மாதிரி தான் bihar மாதிரி தான் இங்கேயும் வருமா? வரும். பீகாரில் என்ன அர்த்தம் தெரியுங்களா? அங்கே ஆட்சி இந்த லட்சணம் போய் தொலையணும். இந்த ரெண்டெல்லாம் அங்கே தான் அனுப்பணும். அங்கே போய் தொலைங்க, போய் பார்த்தா தெரியும் நம்ம அருமை. நிழலின் அருமை வெயிலில் தானே தெரியும். போய் ஒழி. எதுக்கு சொல்கிறோம்னா, பள்ளிக்கூடங்களெல்லாம் ஆதார பாடசாலை பள்ளிக்கூடங்களும் போதுமானவைகள் இல்லை, டீச்சர்ஸும் கிடையாது, அதுமாரி ஹெல்த்தும் கிடையாது, மெடிக்கல் இதெல்லாம் ரொம்ப குறைவு, புவரு. அந்த மக்கள் இங்கே இருக்கிற நிலைமையை பார்த்தா கொடூரம். அதனால தான் பீகாரில் இருக்கின்ற இளைஞர்கள் 10வது படிக்கல, 8வது படிக்கல, 3வது 4வது படிச்சுட்டு வெளிமாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறான். tamilnaduல திராவிட பேரியக்கத்தின் ஆட்சியில், சமூக நீதி ஆட்சியில் படித்து வளம் பெற்றிருக்கிற நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய குழந்தைகள் அயல் நாடுகளிலே மிகப்பெரிய பணிகளுக்கு போகிறது. ஒத்திட்டுப்பார் திராவிட மாடலையும் குஜராத் மாடலையும் நினச்சி பாருங்கள். சும்மா பைத்திய மாதிரி இங்கே கத்திக்கிட்டு இருக்கானே ஒரு லூசு மாதிரி, ஒரு அண்ணாமலைன்ற லூசெல்லாம் அவனெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எதுக்காக குறிப்பிடணும்னா, நடந்தது நடந்துக்கிட்டு இருப்பது. இங்கேருந்து எல்லாரும் அயல்நாட்டுக்கெல்லாம் பெரிய வேலைக்கு போகிற பிள்ளைகள், ஆனால் அங்கிருந்து எல்லாம் இங்கே எடுபிடி வேலைக்காக வரக்கூடிய நிலைப்பாடுகள். இதுதான் திராவிட மாடலுக்கும் குஜராத் மாடலுக்கும் கண்ணுக்கு நேராக தெரியக்கூடிய ஒரு வேறுபாடு, வித்தியாசம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு அங்கே பெற்றிருக்கிற இந்த வெற்றியை வைத்து கொண்டு அப்படியே tamilnaduல அப்படியே செஞ்சிருவோம் போடுவோம். நாம் எதுக்காக தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு குறை சொல்கிறோம் தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. பீகாரில் கரெக்டாக சொல்லிட்டானுங்க. வாக்காளர் பட்டியல், இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு விட்டு எவ்வளோ சொன்னாங்க தெரியுமா? 7,42,00,000 வாக்காளர்கள் டோட்டல் அப்படின்னு அறிவிச்சிட்டான். தேர்தல் முடியுது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு என்ன தெரியுமா? மொத்த டோட்டல் வாக்காளர்களை எண்ணி கணக்கு பண்ணி பார்த்தா 7,45,00,000. இந்த 3 லட்சம் எப்படி வந்தது? இந்த 3 லட்சம் வந்து என்ன கதை, என்ன அதோடைய நிலை? இதுதான் தேர்தல் ஆணையம் என்ற மோசடித்தனம், கள்ளத்தனம், கயவாளித்தனம், திருட்டுத்தனம். இந்த திருடு கயவாளித்தனம் எல்லாவற்றிற்கும் modi தான் ராஜா, modi தான் கிரிமினல், நம்பர் 1 கிரிமினல். அந்த modi யினுடைய ஐடியாவில் செஞ்சுட்டு அப்படியே ஒரு பெரிய இதுக்கு ஜெயிச்சிட்டா மாதிரியும் அப்படியே எல்லாமே வெற்றி பெற்றுட்டா மாதிரியும் மக்களெல்லாம் பாவம், அந்த அப்பாவி மக்கள், அந்த மக்களையும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குடும்பத்தையும் பிள்ளை குட்டிகளினுடைய கல்வியையும் தகுதியையும் நிலையையும் கெடுத்து குட்டிச்சுவராக்கிற பாசிச RSS பாஜக கூட்டம் அதை பெருமை பேசுதான். அதை இங்கே இருக்கிற இந்த 4 பேர் குலைச்சிக்கிட்டு குதிச்சிக்கின்னு கிடக்குதுங்க. நாம் எதுக்கு சொல்கிறோம்னா, இதை கேட்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நாம் ஆதாரப்பூர்வமாக சொல்லுகிறோம். modi இந்த பக்கம்னா அமித்ஷா எவ்வளவு மோசம் தெரியுமா? உள்துறை modi யும் அமித்ஷாவும் அப்படியே இந்திய துணைக்கண்டத்தை அப்படியே கிழிக்கிறாங்களாம். இவர்களுடைய கயவாளித்தனம், சுயநலம் எதில் போய் நிற்குது தெரியுமா? நல்லா தெரிஞ்சுங்க. இராணுவம் ஏற்கனவே இராணுவத்தில் ஒரு வேலையை செஞ்சானுங்க. பயிற்சி இராணுவம்னு ஒன்று போட்டு அதை டெம்பரவரி போஸ்ட்டுன்னு மிலிட்ரியை கொடுத்த ஐடியா கொடுத்ததே அமித்ஷாவும் தென் மிஸ்டர் நரேந்திர modi யும் தான். டெம்பரவரியாக அந்த கிரிமினல் புத்தியை பாருங்கள், மிலிட்ரியில் போய் டெம்பரவரின்னு போட்டானுங்க. இன்றைக்கி அதனுடைய விளைவெல்லாம் என்னாச்சு தெரியுமா? 3 முப்படைகளினுடைய தளபதி யார்? அனில் சவுகான். அனில் சவுகான் முப்படைகளுடைய தளபதி ஒன்று பேட்டி கொடுத்துருக்காருங்க. பாவம், அவர் சொல்கிறார், இராணுவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளை, ஆயுதங்களை தயாரிக்கின்ற உள்நாட்டு ஏற்கனவே அரசாங்கம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிற, ஒப்பந்தம் செய்திருக்கிற அந்த நிறுவனங்கள் சரியானதாக செய்யவில்லை, சரியான நேரத்திலும் கருவிகளை வழங்கவில்லை, வழங்கிய கருவிகளும் சரியான முறையில் இல்லை. ஆகவே உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். அப்படி இல்லை என்றால் பேரழிவு, பேராபத்து வந்து நம்முடைய இந்தியாவிற்கு சேரும். சூழ்நிலைகள் மாறினால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. சொல்கிறது யார்? முப்படைகளின் தளபதி, வேறு யாரும் கிடையாது. முப்படைகளின் தளபதி சொல்கிறாருன்னா அப்போ எந்த லட்சணத்துக்கு இவனுங்க வச்சுருக்கானுங்க? அப்போ இவனுங்களுடைய உறவு எங்கே இருக்குது? அகண்ட பாரதம், அந்த பாரதம், இந்த பாரதம்னு சொல்லிட்டு யார் கூட உறவு வச்சுருக்கானுங்க? சீனத்தோடையா? அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மற்ற இடங்கள்லையா? குஜராத்திலிருந்து சீனத்திற்கு அனுப்பியிருக்கக்கூடியவர்கள் பிஸ்னஸ் சம்பந்தமாக எத்தனை பேர்? எல்லாம் நரேந்திர modi ஆட்கள். இங்கே இராணுவம் வந்து யாரை சொல்லுது தெரியுமா? அம்பானி அண்ட் அதானி, இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ். ஆகவே தான் நண்பர்களே, இராணுவத்தையும் கெடுக்கிறார்கள், ஜனநாயகத்தையும் அழிக்கிறார்கள். இந்திய துணைக்கண்டத்தின் ஒரு பெரும் பாரம்பரிய பெருமையையும் சீர்குலைத்து விட்டு modi ஒரு சர்வாதிகாரியாக, ஹிட்லராக, modi ஹிட்லர் ஆகணுமா, மிஸ்டர் அமித்ஷா வந்து முசோலினி ஆகணுமா? ஆக இந்த இரண்டு பேரும் இன்றைக்கு முசோலினி ஹிட்லராக இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிறார்கள். இதை நாம் தெளிவாக tamilnaduல் நம்ம அத்தனை பேரும் நாம் வந்து இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் இல்லை, கடுமையான எதிர்ப்பை கொடுக்கணும். அந்த கட்சியில் இருக்கவங்க கூட கொடியை கிழித்து தூக்கி போட்டுட்டு வா வெளியில், அது ஒரு கட்சி அதுன்னு காரி துப்பு மூஞ்சில். பெண்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற பரதேசிங்க இருக்கிற அந்த கூட்டத்தை போய் ஆதரித்து கொண்டிருக்கின்றவர்கள் அத்துணை பேரும் மனம் மாறுங்கள், திருந்துங்கள், வெளியில் வாருங்கள். இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமென்றால் இவர்களை விரட்டுவது தவிர வேறு வழியே கிடையாது. இன்றைய திராவிட ஆபரேஷன் சிந்தனையாக இதை பதிவு செய்து கொள்ளுங்கள், பதித்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.